மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்று மதுரைக்கு வருகிற தாங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் நலனுக்காக முன்வைத்திருக்கிற இந்த அறிக்கைகளுக்கும் கேள்விகளுக்கும் கவலைகளுக்கும் மக்கள் மீது உள்ள அக்கறையின்பால் அவர் வெளியிட்டு வருகின்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் மதுரை வருகின்ற, ராமநாதபுரம் செல்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய விளக்கத்தை மக்களிடத்திலே சொல்வதற்கு முன் வருவாரா என்பதை கேள்வியாக கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய 34வது வார மாபெரும் திண்ணை பிரச்சாரத்தில் கழக கண்மணிகளை முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை நாம் தீவிரப்படுத்தி ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருக்கிற மக்களை சந்தித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில மீண்டும் ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி, இரட்டையிலுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆர் ஆட்சி, தமிழர் குலசாமி அம்மாவின் ஆட்சி மலரச் செய்திட களம் செல்வோம், அயராது உழைப்போம். 34வது வார இந்த தென்னை பிரச்சாரத்தை வெற்றி வாகை சூடிட நாம் ஒன்றுபட்டு உழைத்து வெற்றி வரலாறை படைத்திடுவோம்.